Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம பொட்டுக்கடலை மிட்டாய் வந்து செய்யலாம். ஸோ அதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு 1.5 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா வந்து வறுக்கணும். ஸோ இது லைட்டாக மட்டும் கலர் சேஞ்ச் ஆகணும் போதும். கொஞ்சம் கிறிஸ்பினஸ்க்காக தான் பொட்டுக்கடலை வறுக்கிறோம். அதனால் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வறுத்தாச்சு. லைட்டாக வந்து கலர் மாறி இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். வேறு பிளேட்டில் மாற்றிட்டு அதே கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. சுத்தமான வெல்லமாக சேர்த்துக்கோங்க, மண் தூசு இல்லாத சுத்தமான வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து வெல்லம் கரையிறதுக்காக தான் விடுறது, ரொம்ப தண்ணி விடாதீங்க. 1/4 கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நமக்கு வந்து வெல்லம் கரைஞ்சி வந்துடும். ஸோ கலந்து விட்டுட்டே இருக்கணும். வெல்லம் கரையிற வரைக்கும் பொறுமையாக நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் கரைய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நல்லா கரையிற வரைக்கும் பொறுமையாக கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ வந்து வெல்லம் ஓரளவு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. ஸோ இப்போது வந்து முழுமையாக கரைஞ்சிருச்சு. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அந்த பபிள்ஸ்லாம் நல்லா வருது பாருங்கள். இந்த அளவு நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பாகு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து மிட்டாய் செய்கிறதுனால நமக்கு வந்து பாகு வந்து உடையணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து பாகு காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா பாகு வந்து நமக்கு ரெடி ஆகிடும். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டு வரும். நீங்கள் வந்து கலர் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பயப்பட வேணாம். ஸோ நல்லா கலந்து விடும் பொழுது அது கலர் மாறி தான் வரும். ஸோ நல்லா கொதிக்க விடுங்க. பாகு வந்து நல்லா திக்காயிட்டு வரும் பொழுது ஒரு கப்பில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் தண்ணியில் வந்து நீங்கள் பாகு வந்து கொஞ்சமாக விட்டு பாருங்கள். நமக்கு அது வந்து நல்லா உடையணும் பாகு வந்து. ஸோ இப்போ வந்து எடுத்திருக்க பாகு பார்த்திங்கன்னா உடையலை, நமக்கு நல்லா திரட்டுறதுக்கு வருது. ஸோ இது வந்து ஒரு பால் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நமக்கு இன்னுமே பாகு வந்து ரெடி ஆகணும். நமக்கு பாகு வந்து உடையணும். ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து கொதிக்க விடலாம். ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு மறுபடியும் பாகு வந்து தண்ணியில் விட்டு செக் பண்ணி பாருங்கள். பாகு வந்து நல்லா உடைஞ்சா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து தண்ணியில் விட்டு பார்த்துருக்கேன். பாகு வந்து நல்லா உடஞ்சிருச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து ஸ்டவ்வை முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த அளவு வந்து நல்லா கொதித்து பாகு வந்து எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து பொட்டுக்கடலையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலந்து விட விட நம்ம பொட்டுக்கடலை சேர்த்து கலந்து விடும் பொழுதே கெட்டியாகும். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அது வந்து அந்த சூடு இருக்கும் பொழுது நம்மளால் கலந்து விட முடியும், இல்லைன்னா கெட்டியாயிடும். ஸோ நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கரண்டிலெல்லாம் ஒட்டி இருக்கும், அதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இந்த சூட்லேயே வந்து வேறு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். முன்னாடியே வந்து ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் எந்த பிளேட்டில் சேர்க்குறீங்களோ அதில் வந்து நெய்யை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் இல்லாட்டி எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி வச்சுட்டு இந்த பொட்டுக்கடலையை வந்து நம்ம போட்டு நல்லா கலந்து விட்டு இந்த ட்ரேயில் வந்து உடனே மாற்றிடணும். ஸோ இப்போ வந்து நான் பிளேட்டில் வந்து ஆல்ரெடி நான் வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு உடனே பொட்டுக்கடலையெல்லாம் சேர்த்த உடனே நீங்கள் வந்து இந்த பிளேட்டில் வந்து மாற்றிடுங்க. இல்லைன்னா ரொம்ப கெட்டியாயிடும். அப்புறம் நமக்கு வந்து இது மாதிரி வந்து லெவல் பண்ணவும் முடியாது. ஸோ அதனால் உடனே சேர்த்துட்டு இது போல் நீங்கள் லெவல் பண்ணிக்கோங்க. கரண்டியில் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வேறு ஒரு கரண்டி வச்சு கரண்டியில் ரெண்டு பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் லெவல் பண்ணினீங்கன்னா கரண்டியில் ஒட்டாமல் வரும். ஸோ நல்லா வந்து எல்லா பக்கமும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நல்லா ஈவனாக இருக்க மாதிரி லெவல் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஆறினதும் நீங்கள் வந்து கத்தி வச்சு லைட்டாக வந்து அப்படியே கீறல் போட்டு வச்சுக்கோங்க. அதாவது பீஸ் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. கத்தியில் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ கத்தியில் ரெண்டு பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் நீங்கள் பீஸ் போட்டு விட்டுடுங்க. பீஸ் போட்டு விட்டுட்டு நல்லா ஆற விட்டுடணும். ஒரு 30 நிமிஷம் டு 40 நிமிஷம் வந்து நல்லா ஆறணும். பீஸ் போட்டு அப்படியே விட்டுடுங்க. அதை வந்து எடுக்கக்கூடாது. நம்ம ஒரு 10 நிமிஷத்துலேயே பீஸ் போடும்பொழுது கொஞ்சம் வந்து லூஸாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா ஆற விட்டுட்டோம்னா நல்லா வந்து ட்ரை ஆகிடும். அப்போ வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ இப்போ இது போல் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து பீஸ் போட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம பாகுல பொட்டுக்கடலை சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அப்படி சேர்த்துட்டு லைட்டாக ஆற விட்டுட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சும் வச்சுக்கலாம். பொட்டுக்கடலை உருண்டையாகவும் இருக்கும். ஸோ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போது ஒரு 30 டு 40 நிமிஷம் வந்து நம்ம ஆற விடணும். அப்போ தான் இந்த அளவுக்கு வந்து நமக்கு ட்ரையாக கிடைக்கும். ஸோ இப்போ இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ க்ரன்ச்சியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட கருகியே போகலை பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குல்ல. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் ஹெல்த்தியாக இது போல் செஞ்சு கொடுங்க. கடைகளில் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காதீங்க, அது அவ்வளவு ஹெல்த்தியானு தெரியாது. ஸோ நம்ம வீட்டில் நம்ம கையால் செஞ்சு கொடுக்கறதா குழந்தைங்களுக்கு அவ்வளவு ஹெல்த்தியாக கூட. ஸோ மறக்காமல் இது போல் நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.